வர்ற மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் என்ன மாடு வருது. டாங்கிலி. வர்ற மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவட்டம் மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்களின் டாங்கிலி.
சுத்துனா சைக்கிள் டாங்
தொட்டுப்பார் காளையா வீரனன் பாத்திரம் தொட்டுப்பார். Tie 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 super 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 Akshara super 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 super.
டாங்கிலி டாங்கிலி தாயா.
கூப்பிடுதியா என்னைய தொட ஆள் இருக்கான்னு கூப்பிடுதியா. மாடு வெற்றி பெற்றது.
ஏ இனிமே டாங்கிலி கிடையாது, புருஸ்லி வச்சுக்க.
டாங்கிலினால் செல்லும். வர்ற மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்கள் ஜி ஆர் கார்த்தி. தொட்டுப்பார். ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்களின் ஜி ஆர் கார்த்தி. மாட்டின் பெயர் ஜி ஆர் கார்த்தி. தொட்டுப்பார். அருமையான மாடு இன்னைக்கு தொட்டுப்பார். காளையான வீரனை பார்த்துருவோம். ஜி ஆர் கார்த்தி வருது. தொட்டுப்பார். Tie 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 super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா. நாம தமிழர் கனகராஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க.
வர்ற மாடு அண்ணா செபஸ்டியன் கொஞ்சம் மேடைக்கு வாங்கண்ணே. அண்ணே கம.